நம்ம தொடர்ந்து இந்த நீருணவு முறை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். கடுமையான விளக்கங்கள் சொல்லிட்டு வர்றேன்.
ஆமாங்க.
இயற்கை அறிவியலை, அதாவது இயற்கை அறிவியலை புரிந்து கொள்ளலைன்னா சாபக்கேடுதான். இயற்கை அறிவியல் என்பது வேறு. இயற்கை அறிவியல்
வேறு.
ஆஹ் இயற்கை அறிவியலை புரியாம, ஆனா இது யோக அறிவியல். யோக அறிவியல் வெறுமனே வெறுமனே ஆகாரத்தை பத்தி பேசுறது, வெறுமனே பழச்சாறு பத்தி பேசுறது, வெறுமனே காய்கறி பத்தி பேசுறது, வெறுமனே சோத்தை பத்தி பேசுறது முட்டாள்தனம். என்னது?
முட்டாள்தனம்.
ஆஹ் இப்படி முட்டாள்தனத்தை நாம சிக்க கூடாது. முட்டாள்தனத்துல
சிக்கக்கூடாது.
ஆஹ் எல்லாம் இட்லி பத்தி பேசுவான், தோசை பத்தி பேசுவான், ஐஸ்கிரீம் பத்தி பேசுவான், அதை தின்னு இதை சொல்லிட்டே இருப்பேன். இதெல்லாம் முட்டாளுக்கு இருக்கிற நாடு. முட்டாளுக்கு இருக்கிற இடத்துல நம்ம ஒன்றும் பேச முடியாது. நம்ம பேசாம அறி இயற்கை என்ன சொல்லுதோ இயற்கையின் ரகசியத்தை புரிந்து கொண்டு அதை அறிவியல் படுத்தி, நம்ம தான் அறிவியல் படுத்துறோம்.
ஆமா.
என்னது? நேரடியாக அறிவியல் படுத்துகிறோம். பகுத்தறிவுக்கு உட்பட்டு மனம் எப்படி செயல்படுது, பகுத்தறிவு நமக்கு இருக்கணும், மனம் எப்படி செயல்படுது, மனதை வந்து நல்ல வழியில செலுத்துறத நம்ம வேலை. அதே நேரத்துல பகுத்தறிவை தாண்டி மனதை வைத்துக் கொண்டு நாம் அறிவியல் படுத்துவது எப்படி? இப்ப அறிவியல் இல்லைன்னா எது, அப்ப அறிவியல் இல்லைன்னா எது நிரூபிக்க முடியாது. அறிவியல் இல்லைன்னா
நிரூபிக்க முடியாது.
அதனாலதான் நம்ம ரத்த ஆராய்ச்சி பண்றோம். ரத்தத்தையும் சிறுநீர் ஆராய்ச்சி பண்ணி தினமும் போறதெல்லாம் எழுதி வைக்கிறோம். தினமும் போறதெல்லாம் எழுதி வைக்கிறோம்.
ம். எழுதி வைக்கணும். ம்.
நாம் இல்லைனாலும் கூட இப்படி விஞ்ஞான ரீதியாக இது சரியா இருக்கு, விஞ்ஞான ரீதியாக சரியா இருக்கு, மருத்துவ ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க, உடல் எப்படி குறையுது, மனம் எப்படி குறையுது, என்ன சாப்பிடுறாங்க, எப்படி வெளிக்கு போறாங்க, என்ன சிறுநீர் கழிக்கிறாங்க, எல்லா விவரமும் அதுல பதிவாகுது.
ம்.
எல்லா விவரமே
ம். பதிவாகுது.
ஆஹ் அதனாலதான் இது வெற்றி அடையுது. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. வெறுமனே ஆகாரத்தை பத்தி பேசுறது இல்லை. ஆகா தின்ன ஆகாரத்தை சுத்தப்படுத்துற முறை. வெறும் ஆகாரம் தின்று வாழ்றதில்ல, தின்ன ஆகாரத்தை சுத்தப்படுத்துற முறை.
சுத்தப்படுத்
உம் ஒரு எலுமிச்சம்பழம் சாப்பிட்டா கூட சுத்தப்படுத்தணும். எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சக்கரை போட்டு சாப்பிட்டா கூட அதை என்ன பண்ணணும்?
சுத்தப்படுத்தணும்.
இல்லைன்னா எலுமிச்சம்பழம் என்ன ஆகும்? அதுல இருக்கிற பாஸ்பரஸ், பொட்டாசியம், சோடியம் விஷம் போற ரத்தத்தில் கலந்து கண்ணை குருடாக்கிரும். கண்ணை குருடாக்கும்.
ம்.
எலுமிச்சம்பழத்துல மட்டும் சாதாரண எலுமிச்சம்பழம், சாதாரண ஒரு எலுமிச்சம்பழம்,
ம். ம்.
அது ஒரு புளிப்பு வகை சார்ந்தது, புளிப்பு தன்மையுடைய புளிப்பு தன்மையுடைய நேரடியாக சாப்பிடாம அந்த புளிச்சு அது அந்த அந்த நீரோடு ஆஹ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு, மூணு மடங்கு, அஞ்சு மடங்கு, ஆறு மடங்கு தண்ணி ஊற்றி தான் இருக்குன்னா ஒரு பத்து இருபது மீறி போனால் ஒரு பதினஞ்சு, ஒரு அஞ்சு எம்எல் ஆறு எம்எல் ஜூஸ் வரும்.
ம். தன்மை.
அஞ்சு எம்எல் ஆறு எம்எல் ஜூஸ் இருக்கும்.
ம்.
அதோட நம்ம எத்தனை பக்கம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் வரைக்கும் தண்ணி கலக்கிறோம். எத்தனை?
அரை லிட்டர் வரைக்கும் தண்ணி கலக்குறோம்.
ஆஹ் அப்பதான் என்ன நீர்த்து போகிறது. என்னது? நீர்த்து போகுது.
நீட்டு.
அப்போ நாம் என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, அதையும் நீர்த்து போக செய்து அது வந்து சமநிலைப்படுத்துறோம். நீர்த்து போ- சம சமநிலைப்படுத்தி நாம் வந்து என்ன பண்றோம், நாக்கை நாக்கை சுத்தப்ப நாக்கு, தொண்டை, அஹ், சிறுகுடல், பெருங்குடல் வரைக்கும் சுத்தம் பண்றதுக்கு நம்ம அதை வந்து அந்த எலுமிச்சை நீரை பயன்படுத்துகிறோம்.
ம். ம்.
இதுதான் புத்திசாலித்தனம். சும்மா வெறுமனே சாராயம் குடிக்கிற மாட்டம் எலுமிச்சை பழத்தை அப்படியே பிடிச்சி மெல்லு மெல்ல திங்கிறது, இந்த கொலவெறி பிடிச்சவனாட்ட அப்படியே ஆடு ஆட்டை வேடு வெறி வெறி புடி ஆட்டை இந்த வெறியாட்டம் ஆடுற ஆட்டை கொ- கூட ஆட்டை வந்து கடிப்பான்.
ம்.
அந்த மாதிரி கடிக்காம கொலவெறி பிடிச்சவன் இந்த சாமியார்கள்லாம் போலி சாமியார்கள்லாம் இருக்கான் இல்லையா, அவனுக்குலாம் இந்த ஆடு வெட்டுறப்ப பார்த்தீங்கன்னா சும்மா வெறியா இருப்பானுங்க.
ம்.
அந்த எலுமிச்சைக்காய் திங்கிறது கொடூரமா பண்ணுவானுங்க, உடம்ப பூரா சித்திரவதை பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாம நாம பண்றது முழுக்க முழுக்க அறிவியல். சரி, ஆ, பரவாயில்ல, கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் கர்நாடக மக்களை கொஞ்சம் விழிப்புணர்வு வந்திருக்குது. கொஞ்சம் கொஞ்சோன்னு வந்திருக்குது.
<laughs> ஆமாங்க, ஆமாங்க.
கொஞ்சோன்னு, அதாவது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம், ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் கொஞ்சோன்னு விழிப்புணர்வு வந்திருக்குது.
ஓ. ம்.
இப்பதான் இந்த காவல்துறையில அங்க போயிருக்குது, போய் தனியா டிபார்ட்மெண்ட் போட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்பதான் வே- அப்படியே இப்பதான் ஏதோ பண்றானுங்க எல்லாம் போய்.
கால எடுத்து வச்சு மூவ் பண்றாங்க அடுத்த ஸ்டெப்புக்கு என்ன பண்ணணுன்ட்டு.
அடுத்தது ஆஹ், எலும்பு கூட எடுத்து அரை யாரையும் விசாரிக்க தேவையில்ல. முதல்ல எலும்பு கூட கண்டுபிடிச்சா முடிஞ்சு போச்சு முதல்ல.
ம். எலும்பு கூட கண்டுபிடிச்சா வேல முடிஞ்சு போடும். அது ஆட்டோமேட்டிக்கா வெளிய வந்துடுது.
ஆமா, அது ஒண்ணும் எவனாலையும் மறைக்க முடியாது. அப்புறம் குற்றவாளி எப்படி மெல்ல கண்டுபிடிங்க. முதல்ல முதல்ல எலும்பு கூடு இருக்கா இல்லையா, அவ்வளவுதான் முதல்ல.
ம். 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 எலும்பு கூடு வெளிய வந்துச்சுன்னா, எல்லா குற்றவாளி எல்லாம் வெ ஒ வெளிய வந்துர்றாங்க.
அது அரசாங்க பாடு. மீண்டும் நீ மாற குற்றம் பண்ணு, நீ எவனோ மறைச்சிட்டு போ, அதை பாத்து எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு அந்த வந்து அந்த நேத்ராவதி ஆறு வந்து தூய்மையான ஆறா இருக்கு.
ம்.
நாங்க எந்த புணங்களும் இல்லையா இருந்தாலும் எடுத்து அப்புறப்படுத்தி சுடுகாட்டுலவே முறையா அரசாங்க சுடுகாட்டுல அடக்கம் பண்ணணும்.
ம்.
அரசாங்க சுடுகாட்டுல
அடக்கம் பண்ணணும்.
அதுதான் நம்ம வேலை. மற்றபடிக்கு கொலை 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 கண்டுபிடிக்கிறதுல அவன் வேலை, அரசாங்கத்துடைய வேலை. நீ நாசமா போனேன்னா நிர்மாணம் போன, இனிமேல் வந்து எவனும் எவனை கேட்காம அந்த இடத்துல ஒரு எலும்பு கூட எவனும் புதைக்க கூடாது.
ம். ம். ஆ. கரெக்ட்டு.
அதுதான் நம்ம எதிர்பார்ப்பு. இப்ப நாம வந்து போய் நாம போய் நாம போய் நிரூபிக்க முடியுமா? அது அரசாங்கத்துடைய வேலை. மக்கள் பாடு அவன் பாடு. நமக்கு வந்து நேத்ராவதி யாரு தூய்மையாக இருக்க வேண்டும்.
ம்.
அந்த கோயிலுக்கு போறவங்க இனிமேல் போறதை நிறுத்தணும், போறதை நிறுத்தணும்.
நிக்க வைக்கணும். நிக்க வச்சுருவாங்க. பரவால்ல ஜீரோ ஆயிடும் வுடுங்க.
ஆமா, ஏன்னா இவ்வளவு கொலை நடந்ததுக்கு அப்புறம் நம்ம குழந்தைகள் கண்ணுக்கு தெரிய நம்ம நம்ம குழந்தைகளை வளர்த்தி நாமளே காவு கொடுக்குற மாதிரி நம்ம கண் முன்னாடி குழந்தைகளை வளர்த்தி பதினஞ்சு வயசுல இந்த வச்சுக்கடான்னு கொடுக்கறது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் பாருங்களேன்.
ம். ஆமாங்க. ரொம்ப முட்டாள்தனம்.
உம் இது வந்து இனி இனிமேலும் இனிமேலும் அஹ், கர்நாடக மக்கள் முட்டாளா இருந்தாங்கன்னா அப்புறம் கடவுள் கூட மன்னிக்க மாட்டார். கடவுள் இது வாய்ப்பு கொடுத்துட்டார், டேய் முடிச்சுக்குங்கடான்னு சொல்லிட்டார்.
ம்.
அதுக்கு எவனோ ஒருத்தன் ஏதோ ஒரு தூதுவன் மாதிரி அவன் வந்துட்டான் பாருங்க. ஏதோ ஒரு தூதுவன் மாதிரி அவன் வந்திருக்கான்.
ம். வந்து இருக்கிறோம்.
அவன் தூதுவன் மாதிரி நம்ம வச்சுக்க வேண்டியதான். அவன் தான் நமக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்கான்.
ம்.
அவன் தான் நேரடி அவன் அவன் மட்டும் வரலைன்னா இன்னும் தெரியாம போயிருக்கும்.
ஆமாங்க.
அரசாங்கம் வந்து எ- அப்ப எந்த அளவுக்கு அரசாங்கம் முட்டாள்தனமா இருக்குது பாருங்களேன். ஆ?
ஆமாங்க.
அரசன் எப்படி முட்டாளா இருக்கானோ மக்கள் முட்டாளா தான் இருப்பாங்க. அப்ப நாம் என்ன அது அதுக்காக நாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே அறிவியல் படுத்தணும். இது பெரிய விஷயமே கிடையாது. என்ன ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா மக்கள் ஒன்றுபடணும், சிந்திக்கணும். அதாவது நாம் வந்து புத்திசாலித்தத்தை தான் பயன்படுத்தணும். இந்த அது ஒரு தப்பு நடந்துட்டுனா அந்த தப்பை நம்ம திருப்பி செய்ய முடியாது. அந்த தப்புக்கு எதிராக புத்திசாலித்தனம் என்ன செய்யலாம்?
யோசனை பண்ணணும்.
இப்ப ஒருத்தன் அவன் அவன் வந்து ஒரு நானூறு கொலை பண்ணி போட்டான், அதுக்காக நான் அவனை கொலை செய்ய முடியாது.
முடியாதுங்க.
அது அரசாங்கம். இப்ப இது இப்ப நேத்து பாருங்க, ஒரு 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 ஏதோ ஒரு தவறான ஒரு சேர்க்கைக்காக பெற்ற அம்மாலே வந்து தன்னுடைய குழந்தைகளை கொலை செஞ்சிருக்கிறா. அவளுக்கு வந்து சாகும் வரை அஹ், ஜெயில் தண்டனை போட்டாங்க. ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாட ஒரு கள்ளக்காதலன்னு என்னமோ நமக்கு தெரியல, ஏதோ பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க.
அஹ் க- தகாத உறவுன்னு வச்சுக்குவோமே. அவன் வந்து குழந்தைகள் இடைஞ்சலா இருக்குங்கிறதுக்காக மகளே அம்மாவே வந்து ம- மயக்க மாத்திரை தூக்க மாத்திரை போட்டு குழந்தையை சாவடிச்சு விட்டான். இப்போ அதுக்கு நிரூபிச்சாச்சு. கடைசியில பாத்தீங்கன்னா இப்ப நம்ம அந்த அந்த பொம்பளையை அடிக்க போறது துன்புறுத்துறது இல்ல. அரசாங்கம் என்ன பண்ணுது, சாகு வரைக்கும் போடுற ஜெயிலுன்ட்டாங்க. இந்த மாதிரி தான் பண்ணணும் தவிர நம்ம அடிச்சு கொண்டு என்ன பண்ண போறோம், ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன பண்ண
அதனால நன்மை விளையாது. அவன் சாகர வரைக்கும் துடு துடிச்சு சாகணும். சாகர வரைக்கும்
ம். துடிச்சு சுத்தி சாகணும்.
ஆஹ் அவனை இந்த மாதிரி இனிமேல இந்த இந்தியாவில எவனும் இப்படி பண்ண முடியாத அளவுக்கு அந்த தண்டனை கடுமையா இருக்கும். இப்ப நமக்கு வந்து சுத்தப்படுத்துறதா அந்த தூதுவன் மாதிரி வந்திருக்கான். அந்த தூதுவனை வைத்து கொண்டுதான் அவங்ககிட்டயே அதாவதுங்க நம்ம உடம்புல பாத்தீங்கன்னா இது நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். சூப்பர். ம்.
பிறக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிறப்ப இருநூத்தி எழுபது எலும்பு இருக்கும்.
இருநூத்தி எழுபது எலும்பு.
ஆஹ் அது வளர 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 இறுகி போய் இருநூத்தி ஆறு எலும்பா மாறிடும். எத்தனை?
கிரி டைட் ஆகி இருநூத்தி ஆறு எலும்பாக மாறுகிறது.
ஆஹ் இதுதான் உடற்கூறு சொல்லுது. சரி, இப்ப அந்த தூதுவன் ஒருத்தன் வந்திருக்கான், யாரோ ஒரு துப்புரவு தொழிலாளர் ஒரு தூதுவன் வச்சுக்கலாம். அவன் கையில சில எலும்புகள்லாம் இருக்கு.
ம்.
சில எலும்புகள் ஒரு பத்து ஐம்பது எலும்பு இருக்கு.
ம்.
ஆனால் மிச்சம் இருக்கிற நூறு நூறு எலும்பு அங்கதான் இருக்கும்.
ம். ம். ஆமாங்க.
அதை போய் கனெக்ஷன், அதை போய் மேட்ச் பண்ணி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். அதை போய் மேட்ச் பண்ணி பார்த்தா
கண்ணு சரியா போடும்.
ஆஹ் இது சிம்பிள், இது ரொம்ப சிம்பிள்.
சிம்பிள். ஆமாங்க.
ஆஹ் ஏன்னா எல்லா எலும்பையும் அவன் கொண்டு வந்திருக்க முடியாது. எல்லா எலும்பையும் இருநூத்தி ஆறு எலும்பு எடுத்துட்டு வந்திருக்க முடியாது.
ஏதோ ஒரு பத்து எடுத்துன்னு வந்துக்கலாம். இல்ல ஒரு இருபது எடுத்துன்னு வந்துக்கலாம். அவ்வளோதான்.
அவ்வளவுதான். அதை வச்சு ஒரு முழுக்க மண்டையோட ஒன்று எடுத்துட்டு வந்திருக்கான். ஒரு மண்டையோடும் அதுல இருக்கு.
ஆ.
ஆஹ் அதுல மட்டும் ஆஹ் மிச்சம் இருக்கிற எலும்போட தெரிஞ்சு போச்சு.
இருக்கு. மீதி அத போய் ஜாயின் ப கனெக்ட் பண்ணா தெரிஞ்சிடும். ம்.
சிம்பிள். அது அதுவே ஆதாரம், சிம்பிள் ஆதாரம். அதுக்கப்புறம் அந்த ஒரு ஆதாரம் அவன் கொண்டு வந்ததை வச்சே நிரூபிச்சா முடிஞ்சு போச்சு. இந்த இடத்துல கொலை இதை இதே சட்டத்துக்கு புறமா அவன் என்ன பண்ணான்னா தைரியமான ஆளு. ரெண்ட பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி வந்து காட்டுக்குள்ள போய் அடையாளம் கண்டுபிடிச்சு து- ப- பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அந்த இடத்த நினைவு வச்சிருக்கான் பாருங்க.
ம்.
ஆ. அவன் அதே ஒரு பதினஞ்சு, இருபது வருஷமா வாழ்க்கை நடத்தினான் இல்ல சார், அந்த குருத்து அப்படியே இருக்குங்க.
அது பேர் இருக்குது. இருந்தாலும் பதினஞ்சு வருஷத்துல நிலம் மாறி இருக்கலாம், வ- வ- ஆ, தோண்டின இடத்துல வந்து மரம் முளைச்சிருக்கலாம், செடி முளைச்சிருக்கலாம், எல்லாமே முளைச்சிருக்காமே.
ம்.
பதினஞ்சு வருஷத்துக்கு மழை பெஞ்சிருக்கு, என்ன வேணா நடந்திருக்கலாம் இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க.
இருந்தாலும் தைரியமா போயிருக்கான் பாருங்க. ரொம்ப என்ன உண்மையாலுமே ஆச்சரியம். தைரியமா போய் அவனை பார்த்திருந்தா அந்த இடத்துல அவனை கொண்டு போட்டிருப்பாங்க.
ஆ கண்டிப்பா கொண்டுக்குவாங்க.
ஆமா, அதுக்கு தைரியமா போய் அதையும் போட்டோ வேற எடுத்திருக்கான். போட்டோ எடுத்து அந்த இருக்கிற எலும்பெல்லாம் எடுத்துட்டு பயத்துல தான் எடுத்திருப்பான். பயத்துல வந்து ஒரு நாலஞ்சு எலும்பு எடுக்கிறது பெரிய விஷயம். நாலஞ்சு எலும்பு பயம் வந்துருமில்ல.
ம். ஆமாங்க, பயம்.
ஒன்னா இருட்டிலேயோ அல்லது யாரும் நடமாட்டம் இல்லாத இடத்துலயோ பார்த்து அவனுக்கு தான் தெரியும் எங்க புதைச்சுன்னு. அவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல பாதுகாப்பு இடத்துக்கு அவன் போயிருக்கான். முதல்ல எத்தனையோ நூறு இடத்துல புதைச்சிருப்பான். இவனுக்கு எது முக்கியமான பாதுகாப்பு இடமோ அந்த இடத்துக்கு போயிருக்கான்.
ம்.
இங்க யாரும் வரமாட்டாங்கன்னு உறுதிப்படுத்திட்டு அந்த பணத்தை மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கான்.
ஆ. ஆமாங்க.
கரையோரத்துல எல்லாரும் குளிக்கிற இடத்துல நான் நூறு பேர் குளிக்கிற இடத்துல போய் தோண்டினா கூட கண்டுபிடிச்சிரு. இவனுக்கு தெரியும் எதை போய் பாதுகாப்பா எடுக்கலாம். விவரமா தான் போயிருக்கான்.
ம்.
எதை போய் ப- அந்த இடத்துல யாரும் வரமாட்டாங்க எனக்கு தெரியும். ஆனா இவனுக்கு தான் தெரியும் எங்கேயாவது வ- இவனுக்கு தான் அந்த இடம் தெரியும். மற்ற யார் அந்த புதைச்ச இடம் இவனுக்கு மட்டும் தான் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாது.
ம்.
அப்ப அந்த இடத்துக்கு இவன் போயிருக்கான். அப்ப யாருமே இல்ல, அழகா எடுத்துட்டு வந்துட்டான். ஆனா இருந்தாலும் பயங்கர த- தைரியம், பயங்கர.
தைரியம்.
அதனாலதான் தைரியம் அந்த ப- பணத்தை எடுத்து பப்ளிக்ல தான் அவன் எடுத்துட்டு வர முடியாது. அதனால இது ஒரு வலுவா நான் யோசிச்சுட்டே இருந்தேன். இது என்ன பயங்கரமா பண்ணியிருக்கான்னா அந்த பணம் இவனுக்கு மட்டும்தான் தெரியும், அங்க யாரும் வர முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப அந்த பணம் வந்து அந்த இடத்துல எலும்பு எடுத்திருக்காங்கிறது உறுதியாகி போச்சு.
ம். ம்.
அப்ப அது வந்து அரசாங்க சுடுகாடு. அரசாங்க சுடுகாடுங்கிறது தர்மஸ்தலத்துக்கு ஒரு இடத்துல வச்சிருப்பாங்க. பொதுமக்கள் சுடுகாடு இருக்கும், முஸ்லீம் சுடுகாடு, கிறிஸ்துவ சுடுகாடு, சாதாரண மக்கள் சுடுகாடுலாம் இருந்திருக்கும்.
ம்.
அங்கதான் பணம் புதைக்கிறதில்ல.
ம்.
ஆனால் இது உறுதியா இதுக்கே அரசாங்க நடவடிக்கை எடுத்தாங்க.
ம். ஆமா.
ஏன்னா மக்களோட உயிர் என்பது அது அஹ், இயற்கை இயற்கை தான் உயிரை கொடுக்குது. இயற்கை தான் வந்து என்ன பண்ணுது, இயற்கை தான் உயிரை கொடுக்குது. நம்ம ஒழுங்கா புரிஞ்சிட்டோம்னா இயற்கையோட ஒண்ணு சேரலாம். ஆனா இடையில இப்படி பறிக்கிறப்போ இயற்கை என்ன பண்ணும்னா வேற வழியில எல்லாம் கையாளும், வேற வழியில போய் உண்மை நிரூபிக்கும்.
ம்.
இயற்கை வந்து வேறு வழியில் நிரூபிச்சு இயற்கை என்ன பண்ணும்னா கொஞ்சம் காலதாமதமா த- தண்டனை கொடுக்கும். காலதாமதமா தண்டனை கொடுக்கும். இத்தனை பண்ணும் பொழுது அவன் அ- ஆமா, அந்த அந்த இயற்கை உள்ள பூந்துருச்சு பாருங்க.
ம்.
உள்ள பூந்து இனிமேல் நீ மறைக்காத, வெளியே போய் சொல்லுன்னு சொல்லிருக்கு பாருங்களேன். ஆ?
ம்.
ஒண்ணு சேரப்ப இயற்கை ஒண்ணும் பண்ணல, ரெண்டு சேரப்ப ஒண்ணு இயற்கை பண்ணல, நூறு செய்யும் பொழுது அவனால தாங்க முடியல.
ம்.
நூறு சேரப்ப
அவனால தாங்க முடியல.
அப்ப இயற்கை பூந்து வேலை செய்யுது. மனசாட்சி கொட்டையுது. மாவனை போய் சொல்றா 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 சொல்றா,
<laughs>
பாவம் பாவம், அவன் என்ன மனசு. எதுக்கு சொல்றோம்னா இதேதான் நம்ம உடம்புல நாம ஐம்பது வருஷமா செஞ்ச பாவத்தை மெல்ல மெல்லத்தான் கழிக்கணும்.
ம். ம்.
சரியா? அதனாலதான் நீங்க இன்ன- அஹ் அதான் இன்னைக்கு என்ன வீட்டுக்கு வந்துட்டீங்களா, வேலை செய்யற இடத்துல இருக்கிறீங்க?
ம். இல்ல சைட்லயே இருக்கிறேங்க. சைட்லயே இருக்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. இப்ப என்ன பண்ணீங்க காலையில இருந்து என்ன பண்ணீங்க சொல்லுங்க.
ம். காலைல இருந்து என்ன வெறும் தண்ணி, பேரிச்சம்பழத்தோட இருக்கிறேங்க.
ஆ பரவாயில்லையே.
எலுமிச்சம்பழம், தே தேனு.
ஆ மயக்கம் கருகரு.
ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆ.
மயக்கம் கிறுகிறுப்பு சோர்வோட வரலையா?
இன்னும் வரலங்க. காலையில ஒரு ஆறு பழம் சாப்பிட்டேன். இப்போ ஒரு ரெண்டு பீஸ் சாப்பிட்டேன். அவ்வளோதான். தண்ணி வ சாப்பிட்டுன்னு அப்படியே வந்துட்டு இருக்கிறேன்.
இப்ப பசி போயிடுச்சு, க- பசி போயிடுச்சு, கிறுகிறு போயிடுச்சு, மயக்கம் போயிடுச்சு, எல்லாம் போயிடுச்சு.
ம். ம்.
அப்போ என்னன்னா உடம்பு வந்து ச- இயற்கை அந்த காற்றில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனா மாத்திக்கிட்டே இருக்கு.
ஆஹ.
காற்றில் இருக்கிற நைட்ரஜனை, காத்துல நைட்ரஜன் இருக்கு.
ம்.
இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல காத்துல நைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டு தான் அதிகமா இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
நைட்ரஜன் ஆக்சிஜன்.
ம். ம்.
நைட்ரஜன் மட்டும் எண்பது பர்சன்ட் இருக்கு. நைட்ரஜன் மட்டும்
எண்பது பர்சன்ட்.
பத்தொன்பது பர்சன்ட் ஆக்சிஜன் இருக்கு.
ம்.
ரெண்டையும் கூட்டினா தொண்ணூத்தி ஒன்பது.
தொண்ணூத்தி ஒன்பது. ம்.
மிச்சம் ஒரு பர்சன்ட் தான் மற்ற எல்லாமே.
ம்.
அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எண்பது பர்சன்ட் நைட்ரஜன், பத்தொன்பது பர்சன்ட் ஆக்சிஜன், ரெண்டையும் கூட்டினா தொண்ணூத்தி ஒன்பது.
ம். <unintelligible>
இதுலதான் நீ உயிர் வாழ்ற, நானும் எல்லாமே இதுலதான் உயிர் வாழுது.
ம்.
எல்லா உயிர்களும் சுவாசத்துல தான் வாழுது. மரம், மட்டை, புழு, பூச்சி, நீ எல்லாம் சுவாசத்துல தான் உயிர் வாழுது. மரமும் சுவாசிக்குது, புழுவும் சுவாசிக்குது, பூச்சியும் சுவாசிக்குது, ஊர்வன ஊர்வனம் சுவாசிக்குது, விலங்கும் சுவாசிக்குது, மனிதனும் சுவாசிக்கிற நாமளும் இப்ப பாருங்க சுவாசத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், சுவாசத்துலதான்.
ம். ஆ. ம். வாழ்ந்துன்னுக்குறோம்.
இதை இதை ஏன் புரிஞ்சுக்கலைன்னா இந்த வெள்ளைக்கார முண்டங்கள் பண்ண தப்பு, சாபக்கேடு.
ம்.
அப்ப சுவாசத்துல ஓடுகின்ற பொழுது அந்த உடம்பு என்ன காற்றால் இயங்குற கருவி ஓடுகின்ற பொழுது அது தடையா இருக்கிறத கரைச்சி எடுக்கிறீங்க. ஒண்ணும் நீங்க பண்ணல. இந்த கருவி இயங்குவதற்கு எது எது தடையா இருக்குதுன்னா கொழுப்பு தடையா இருக்கு.
கொழுப்பு.
ஆமா, ம், கொழுப்பு, அப்புறம் வந்து பழைய மருந்து, ஓல்டு மெடிசன், பழைய மருந்து, கொழுப்பு, மாவு, ஆஹ் மூணு தான்.
ம். ம். வந்து ம். இது மூணுமே த தடையாக்கிறதுனால அது ஒர்க் பண்ண முடியாத போயிடுது.
இப்ப அது மூணை கரைச்சி கரைச்சி எடுக்கிறதுனால இந்த உடம்பு இயங்குது.
ம்.
இப்பவே நீ பத்து பத்து கிலோ எடை தூக்கிட்டு கீழே போலாம்.
ம்.
இருபது லிட்டர் தண்ணி இன்னைக்கு பாஞ்சு ஒரு ஒரு குடம் தண்ணி தூக்கிட்டு இங்க மேல போலாம். ஒரு குடம் தண்ணி தூக்கிட்டு
ம். மேல போலாம்.
பதினாறு லிட்டரு, ஒரு குடங்கிறது பதினாறு லிட்டரு, பதினேழு பதினாறு லிட்டரு வரும்.
பதினஞ்சு லிட்டருங்க வர்றது.
ஆஹ் ஆமா, பாஞ்சு லிட்டரா சரி இருக்கட்டும்.
இப்போ. ம்.
தாராளமா ஒரு குடத்தை வச்சுட்டு கீழே இறங்கி மேல எல்லாமே ஒண்ணுமே ஆகாதே.
ம். ஆமாங்க. எடுத்துட்டு போலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அப்ப என்ன, அப்ப உடம்பு இயங்குதுன்னு அர்த்தம். மற்ற நோய் இருக்கிற இதே வேற எலும்பு நோய், அந்த நோய், சக்கரை நோய், மாரடைப்பு, நரம்பு தளர்ச்சி நோய், தொண்டை அடப்பு, ஆஹ் அப்புறம் நீ சொன்ன மாதிரி டீகச்சி, இந்த மாதிரி பேரலிசிஸ், தைராய்டு பிரச்சனை, கிளாண்டு பிரச்சனை, இப்படிலாம் இருக்கிறவங்கள ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
முதுகு வலி, மூட்டு வலி எல்லாம் தைராய்டு பிரச்சனை வந்ததுன்னா தைராய்டு மட்டுமல்ல, நீங்க இந்த ஸ்பினல் கார்டுல லேசா ஏதாவது அமிலம் கொஞ்சம் முதுகு வலி, இடுப்பு வலி, அப்ப இந்த இடத்துல பின்னாடி புடலியில இங்கெல்லாம் சொல்லுவாங்க நிறைய பிரச்சனை இருக்குது.
ம். ம். ம்.
அங்கெல்லாம் வலி இருக்கிறவன் ஒரு லிட்டர் கூட தூக்க முடியாது.
ஆமாங்க. ம்.
என்னது?
ஒரு லிட்டர் அவனே நடக்க முடியாது. எனக்கு இருந்தது தானே அதெல்லாம்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அவனே நடக்க முடியாது. அவனுடைய உடம்பினுடைய வெயிட் எடுத்து நடக்க முடியாதுங்க.
சொந்த எடையே தூக்க முடியாது.
சோர்வாயிடும்.
ஆமாம், சரி.
என்னுடைய எடைய எடுக்க முடியாது.
ஆனா இன்னைக்கு எப்படி பண்றோம் அதுதான் விஷயமே. இதுதான் ப்ரூஃப், இதுதான் ப்ரூஃப், இதுதான்.
ம். ம். புரு
சரி, அங்க எதோ இடைஞ்சலா இருக்க மாட்டேங்குது.
ம்.
ஆ, பாவம் வேலை நடக்குது.
ம். அ அப்புறம் குருவே, இன்னைக்கு யூனிட் ரெண்டு நாள் போட்டேன்.
ஆ ஆ
அதில் என்ன வேலை செய்யலை.
ஆ
இன்னைக்கு காலையில் போட்ட விட்டுக்கு தான் அப்படியே உப்பு கல் மாதிரி உதிரிடுச்சு உடம்புல இருந்ததெல்லாம்.
ஆ ஓ ஓ
ரெண்டு நாள் போட்ட என்ன வேலை செய்யலை, அது சைலண்டாக இருந்துச்சு.
சரி.
இன்னைக்கு காலையில் ஆறரை மணிக்கு போட்டேன் பாரு, அப்போ தான் உப்பு கல் மாதிரி சும்மா அப்படியே பிளாக்காக வந்துச்சுங்க. அப்படியே உப்பு
ஓ இனி ஆ ஆ ஆ ஆ, ஆ.
உப்பு கல் சைஸில் தாங்க உழுது, அந்த உள்ள ட்ரை ஆகிட்டு இருக்கிறதெல்லாம்.
அடடடடடா. அப்ப நல்லா வேலை செய்யுது. அப்ப அப்ப பொத்து விட்டு உள்ள வந்த ஆசன வாய் சுத்தம் பண்ணிட்ட, ஆசன வாய் தண்ணி விட்டு சுத்தம் பண்ணிட்ட.
ம்.
சரியா?
ஆ ஆமாங்க. மூணு நாள் போட்டேன். மூணு நாளில் இன்னைக்கு தான் ரொம்ப அந்த ஸ்மெல் வரல. ஆனால் கரே கரே கரேன்னு உப்பு கல் மாதிரி உதிருது.
ஆ, அதெல்லாம் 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 படம் எடுத்து போட்டோ எடுத்து வச்சுக்கோ. அதெல்லாம் வந்து போட்டோ எடுத்து வச்சுக்கோ.
சரிங்க சரிங்க குருவே.
எல்லாம் சிறுநீர் போட்டோ எடுத்து வச்சுக்கோ, மலத்தை போட்டோ, இதெல்லாம் ரெக்கார்டு. அதெல்லாம் எழுதி வை. எதுல எழுதி வை?
ம்.
இந்த குறிப்பில் எழுதி வை.
ம் புக்கில். ம்.
அது பதிவு பண்ணிரு. அதுதான் விஷயமே. நாளைக்கு எ- நாளைக்கு வந்து யாரு சந்தேகம் கேட்டாலும் பாரு என்ன பண்ணி, இதுதான் பாடம் படிக்கிறதுன்னு அர்த்தம்.
ம்.
இதுதான் அவன் மெடிக்கல் ரெக்கார்டு கொடுக்குறான், நம்ம டெய்லி ரெக்கார்டு. அவன் மாசத்துக்கு ஒருக்கா மெடிக்கல் ரெக்கார்டு நம்ம எழுதுறோம். அது மாசத்துக்கு ஒருக்கா, அது வேற. நாம் தினம் எழுதுற ரெக்கார்டு ரொம்ப முக்கியம்.
ம்.
போட்டு கையெழுத்து போட்டுரு, தினம் போட்டு தேதி போட்டு கையெழுத்து போட்டு.
கேளு. ம்.
ஒரு நாள் விட்டுட்டாலும் பரவாயில்ல, ஒரு நாள் விட்டாலும் கூட அடுத்த நாள் போட்டு சேர்த்து எழுதிடுறேன்.
ம்.
நேற்று நடந்தது, இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்தது, இருபத்தி மூணு ரெண்டையும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு ரெண்டையும் சேர்த்து அஹ், கையெழுத்து போட்டு முடிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அப்ப சயின்டிபிக்கலா ப்ரூவ் பண்ணிடலாம்.
ம்.
சரியா? ம் சரி, மறுபடியும் பேசலாம்.
சரிங்க சரி.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
சரி.